ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி த்ரீயோட ப்ரோமோ ஒன் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒனில் Viyana வந்துட்டு ஒரு மொட்டை கடுதாசி மாதிரி போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாருவை இது பண்ணி தான் பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரு வந்துட்டு வா அசிஸ்டன்ட் வார்டனான எஃப்ஜே கையை வந்துட்டு டேமேஜ் பண்ணி விட்டுட்டு தர்மலிங்கம்ன்ற அந்த டீச்சர், அதாவது அமித்தை வந்துட்டு கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவங்கள கிச்சனில் வச்சு வேலை வாங்கிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி கேவலமாக இது பண்ணி எழுதியிருக்காங்க. இதை படித்து பார்த்துட்டு பாரு வந்துட்டு ரொம்பவே காண்டாயிடுறாங்க. இது எழுதுனவங்க உண்மையிலேயே ரொம்ப கேவலமானவங்க, game out of the game பார்த்தா இப்படியெல்லாம் எழுதணுமா, இதெல்லாம் தேவைதானா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இதை பற்றி பிரின்ஸிபலான பிரஜன், அமித் எல்லார்கிட்டேயும் உட்காந்து வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ திரும்ப திரும்ப அவங்க சொன்னதை கேட்டு அமித் வந்து, ஏன் மேடம் நீங்கள் வேறு திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு கிடக்கீங்கன்னு சொல்ல பாரு உடனே கடுப்பாயிறாங்க. ஐயோ சார், நான் உங்களை சொல்லவே இல்லை, சரி எழுதுனவங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அமித்க்கு வந்துட்டு திரும்ப திரும்ப அந்த விஷயத்த சொல்கிறனாலே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாரு. அதோட எபிசோட் முடியுது, ப்ரோமோ முடியுது. ப்ரோமோ எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.